Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் மசால் வடை நல்லா மொறு மொறுனி ரொம்ப வந்து டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மசால் வடை பண்ணுறதுக்கு நம்ம கடலைப்பருப்பு வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து அரைக்கிறதுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு பச்சை மிளகாய், இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம், அதாவது சோம்பு, ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்து இதை நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம முதல் பருப்போட பருப்பு சேர்த்து முதல்ல அரைச்சோன்னா நமக்கு அந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து நல்லா அரைப்படாது. ஸோ முதல்ல வந்து இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, வடை வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்து இதை வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து நமக்கு நல்லா பதமாக கிடச்சிருக்கு. இப்போ இது கூட வந்து நம்ம அதுக்கு தேவையான அளவு வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் இதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சோண்டு மல்லித்தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கீரை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம சோம்பு வந்து ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரைக்கிறதுக்கு சேர்த்துருக்குறோம். முழுசாகவும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பொரித்து சாப்பிடும் பொழுது வந்து அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மசாலா எல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு தண்ணி வந்து நம்ம வந்து நல்லா வடிகட்டி சேர்த்தனால வடை வந்து நல்லா பிடிக்கிறதுக்கு நல்லா பதமாக கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வடை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து கடாய் நல்லா சூடாகி வந்ததும் அதுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து வடை அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் முதல்ல பிடிச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாகி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தட்டி வச்சுருக்கிற வடையை இப்போ இதில் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வடையெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சாலும் கூட நமக்கு வந்து இது வந்து ஒரு மாதிரி நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹெவியாகவும் வச்சிடக்கூடாது. ஹெவியாக வச்சிங்கன்னா நமக்கு மேலே வந்து நல்லா வெந்து பொரிஞ்சு வந்துடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை மறுபக்கம் மாற்றிக்கலாம். பாருங்கள், வடை வந்து ஓரளவுக்கு நமக்கு கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இதை ஒரு 2 வாட்டி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி போட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி நமக்கு வடை வந்து நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. பாருங்கள், வடை வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வடையை வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், வடை வந்து நல்லா பிரியாமல் வந்து நம்ம எப்படி போட்டோமோ அதே சேஃப்லேயே கிடச்சிருக்கு. நம்ம வந்து தண்ணி மட்டும் சேர்க்காம பார்த்துக்கணும். பாருங்கள், இப்போ நான் வந்து மீதி வடையும் நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா வடையும் பொரிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எல்லா வடையுமே நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், வடை வந்து நல்லா மொறு மொறுன்ட்டு உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இந்த வடை வந்து நம்ம டீ டைமுக்கு ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். இது கூட டீ போட்டு நம்ம வடையை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.